வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது வந்து ராபர்ட் ரைட் எழுதின Why Buddhism is Trueங்கிற புத்தகத்தை பத்தி.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம்.
ரொம்பவே. பௌத்த தத்துவத்தையும் ம், நவீன அறிவியலையும், குறிப்பா அந்த பரிணாம உளவியலையும் எப்படி இது இணைக்குதுங்கிறது தான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே.
ம்.
நம்ம மனசு ஏன் இப்படி செயல்படுது?
நாம உணர்ற இந்த உலகம், நம்மளோட கோவம், சந்தோஷம் எல்லாமே ஒரு வித மாயையா? இந்த மாதிரி கேள்விகளுக்குள்ள ஆழமா போகுது.
ஆமா, வாங்க இது எல்லாம் பத்தி கொஞ்சம் விரிவாவே பேசுவோம்.
கண்டிப்பா. இந்த புத்தகம் ரொம்பவே ஒரு ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோட ஆரம்பிக்குது. நம்மளோட உணர்வுகள், எண்ணங்கள், ஏன் நான்னு நாம நினைக்கிற இந்த உணர்வே கூட இயற்கை தேர்வால நம்மளை ஏமாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாயத்தோற்றமா இருக்கலாம்னு சொல்லுது.
கேட்கவே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா. ஆனா தியானம் மாதிரியான பௌத்த பயிற்சிகள் எப்படி இந்த மாயைகளை கடந்து விஷயங்களை இன்னும் தெளிவா பார்க்க நமக்கு உதவ முடியும்னு ஒரு அறிவியல் பூர்வமான பார்வையை கொடுக்குது.
சரி, ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த புத்தகம் தி மேட்ரிக்ஸ் படத்தோட ஒரு காட்சியில இருந்து தொடங்குது இல்லையா?
ஆமா. நியோவுக்கு சிவப்பு மாத்திரை, நீல மாத்திரைன்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க.
சிவப்பு மாத்திரையை எடுத்தா மாயையான உலகத்திலிருந்து வெளியே வந்து கடுமையான உண்மையை எதிர்கொள்ளலாம். அந்த மாதிரி பௌத்தத்தோட சில உண்மைகளை ஏத்துக்கிறது நாம வாழ்ற இந்த மாயையான உலகத்திலிருந்து விடுபடுறதுக்கு சமம்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆ, இது ஒரு நல்ல தொடக்கம்.
மிகச்சரியான ஒப்பீடு அது. சொல்லப்போனா அதுதான் இந்த புத்தகத்தோட மையக்கரு. ஏன்னா பரிணாம உளவியல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மூளை வந்து உண்மைய நமக்கு காட்டவோ இல்ல நம்மள எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கவோ வடிவமைக்கப்படல.
அப்போ அதோட வேலை என்ன? அதோட ஒரே வே- வேலை நம்ம மரபணுக்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது மட்டும்தான். அந்த ஒரு நோக்கத்துக்காக அது நம்மள பல வழிகள்ல ஏமாத்துது. தவறா வழிநடத்துது, சந்தோஷத்தை காட்டி ஏமாத்துது, பயத்தை காட்டி ஏமாத்துது.
ஓகே, நம்ம மூளையே நம்மள ஏமாத்துதுங்கிறது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமா இருக்கு. நிஜ வாழ்க்கையில இது எப்படி நடக்குது? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
ஆசிரியர் இதுக்கு ஒரு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு சக்கரை டோனட்.
Okay, donut.
ஆமா, நீங்க ஒரு டோனட்டை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க மூளை உடனே என்ன சொல்லும்? அடடா, இதை சாப்பிட்டா செம்மையா இருக்கும், பெரிய சந்தோஷம் கிடைக்கும்னு ஒரு சிக்னல் கொடுக்கும்.
ஆமா, கொடுக்கும்.
நீங்களும் அதை சாப்பிடுவீங்க. அந்த அந்த முதல் கடி ஆஹா நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் அதுதான் கேள்வி.
எவ்வளவு நேரம் நீடிக்கும்?
சில நிமிடங்கள். அதுக்கப்புறம் அந்த சந்தோஷம் போயிடும். ஆனா அந்த ஏக்கமும் அதை மறுபடியும் சாப்பிடணுங்கிற எண்ணமும் மட்டும் அப்படியே தங்கிடும்.
ஆமா, இது நூறு சதவீதம் உண்மை. அந்த எதிர்பார்ப்புல இருக்கிற சந்தோஷம் அனுபவிக்கும் போது கிடைக்கிறதில்ல, கிடைச்சாலும் உடனே போயிடுது.
கரெக்ட். புத்தர் இதைத்தான் வந்து துக்கம், அதாவது ஒரு திருப்தியற்ற நிலைன்னு சொன்னார். இதுக்கு அறிவியல் காரணம் நம்ம மூளையில இருக்கிற டோபமைன் சிஸ்டம்.
டோபமைன்.
ஆமா, அது ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதால கிடைக்கிற சந்தோஷத்தை விட அதை செய்ய போறோங்கிற எதிர்பார்ப்புக்கு தான் அதிகமா பரிசு கொடுக்குது.
காலப்போக்குல அந்த எதிர்பார்ப்பு இன்னும் வலுவாகும். ஆனா உண்மையான அனுபவத்துல கிடைக்கிற சந்தோஷம் குறைஞ்சுகிட்டே போகும்.
இது ஒரு வித மாய மாதிரி தான் இருக்கு. நாம ஒரு பொருளிலிருந்து கிடைக்க போற சந்தோஷத்தை ரொம்ப அதிகமா கற்பனை பண்ணிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க.
அப்போ நாம சந்தோஷம் நினைச்சு துரத்துற எல்லாமே இப்படி ஒரு தற்காலிகமான ஏமாத்துற விஷயம்தானா? நம்மளோட மத்த உணர்ச்சிகள், கோபம், பயம் இதெல்லாம் கூட இப்படி மாயாதானா?
எல்லா உணர்வுகளும் மாயின்னு சொல்ல முடியாது. ஆனா பல உணர்வுகள் தவறானவை அல்லது மாயையானவைன்னு புத்தகம் வாதிடுது. ஒரு உணர்வு நம்மளை தவறான ஒரு முடிவுக்கு இட்டுச் சென்றால் அது தவறான உணர்வு. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் ரோட் ரேஜ்.
சாலையில வர்ற கோபம்.
ஆமா, யோசிச்சு பாருங்க, யாரோ ஒருத்தர் உங்களை கட் பண்ணிட்டு போறாங்க. உங்களுக்கு பயங்கரமா கோபம் வருது, கத்தணும் போல இருக்கு.
ஆமா, எனக்கே பலமுறை நடந்திருக்கு. அந்த நிமிஷம் நம்மள விட பெரிய ஆள் இல்லேன்னு தோணும்.
ஆனா உண்மையில என்ன நடக்குது? அந்த கோபம் நம்மளோட ஆதி காலத்து மூளையிலிருந்து வருது. அப்போ ஒரு சின்ன குழுவா வாழ்ந்தப்போ யாராவது நம்மள அவமானப்படுத்தினா கோவப்பட்டு சண்டை போடுறது நம்மளோட சமூக அந்தஸ்தையும் நற்பெயரையும் காப்பாத்த உதவியா இருந்துச்சு.
ஓகே, அது அந்த காலத்துக்கு தேவைப்பட்டது.
ஆமா. ஆனா இன்னைக்கு டிராஃபிக்ல நம்ம வாழ்க்கையில ரெண்டாவது முறையா பார்க்கவே போகாத ஒருத்தர் மேல கோவப்படுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? அது தேவையில்லாத மன அழுத்தத்தையும் சில சமயம் ஆபத்தையும் தான் கொடுக்குது. அந்த நேரத்துல அந்த கோபம் ரொம்ப நியாயமானதா தோணினாலும் அது ஒரு மாய.
ஓ, இதுதான் சுற்றுச்சூழல் பொருத்தமின்மை, என்விரான்மெண்டல் மிஸ்மேட்ச்னு சொல்றதா? அதாவது நம்ம ஆதிகாலத்து சாஃப்ட்வேர் இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தோட ஹார்ட்வேர்ல சரியா வேலை செய்யல.
சரியா சொன்னீங்க. இன்னொரு வகையான மாயை வந்து தவறான நேர்மறை பயம், ஃபால்ஸ் பாசிட்டிவ்.
அது என்ன?
அதாவது ஒரு புதருக்குள்ள லேசா ஏதோ அசையுது. அது காத்தா இருக்கலாம். ஆனா நம்ம மூளை ஐயோ அது பாம்பா இருக்குமோன்னு உடனே பயப்படும். நூறு தடவை அதுல தொண்ணூத்தொன்பது தடவை அது பாம்பா இல்லாம இருக்கலாம்.
ஆனா அந்த ஒரு தடவை.
ஆமா, அந்த ஒரே ஒரு முறை அது உண்மையிலேயே பாம்பா இருந்தா இந்த பயம் நம்ம உயிரை காப்பாத்தும். அதனால இயற்கை தேர்வு இந்த மாதிரி தேவையில்லாத பயங்களை ஆதரிக்குது.
இது சமூக கவலைகளுக்கும் பொருந்துமா? அதாவது சோஷியல் ஆங்ஸைட்டி. நாலு பேர் முன்னாடி பேசணும்னா சிலருக்கு கை கால் நடுங்குமே.
நிச்சயமா. அந்த பயமும் இதே மாதிரி ஒரு தவறான நேர்மறை தான். ஆதி காலத்துல நம்ம குழுவுல இருந்து நம்மள ஒதுக்கி வச்சுட்டா அது மரணத்துக்கு சமம். அதனால மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்களோங்கிற கவலை நம்மள பாதுகாப்பா வச்சிருந்தது.
ஆனா இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு மீட்டிங்ல நாம ஏதாவது தப்பா சொல்லிட்டா நம்மள யாரும் கொல்ல போறதில்ல. ஆனா நம்ம மூளை அதே ஆதிகால எச்சரிக்கை மணியை அடிக்குது. இதெல்லாமே நவீன உலகத்துல பொருத்தமில்லாத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த மாயைகள் தான்.
அடேங்கப்பா, நம்ம உணர்ச்சிகளே நம்மள இப்படி தவறா வழிநடத்துதுன்னா அப்போ உண்மையில நம்மள இயக்குறது யாரு? நாம தானே யோசிச்சு பகுத்தறிஞ்சு முடிவெடுக்கிறோம். நம்ம நனவு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், ஒரு கம்பெனியோட சிஇஓ மாதிரி எல்லாத்தையும் கட்டுப்படுத்துதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
அதுதான் இதுல மிகப்பெரிய மாயைன்னு நவீன உளவியல் சொல்லுது.
ஆச்சரியமான விஷயம், புத்தரும் இதையே தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
இதுக்கு அறிவியல் ஆதாரம் இருக்கா?
ரொம்ப வலுவான ஆதாரம் இருக்கு. ஸ்பிளிட் பிரெயின் நோயாளிகள் கிட்ட செஞ்ச பரிசோதனைகள்ல இது கிடைச்சது.
ஓ, அந்த மூளையோட ரெண்டு பக்கத்தையும் பிரிக்கிற ஆபரேஷன் பண்ணவங்க தானே?
ஆமா, அவங்க கிட்ட. ஒரு சோதனையில ஒரு நோயாளியோட வலது மூளைக்கு மட்டும் தெரியற மாதிரி நட, அதாவது வாக்னு ஒரு கட்டளையை காட்டுறாங்க. அவரும் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுவார்.
சரி.
அப்போ அவர்கிட்ட ஏன் எந்திரிச்சு நடக்கிறீங்கன்னு கேட்டா, மொழி மற்றும் காரணத்துக்கான இடது மூளைக்கு அதுக்கான காரணம் தெரியாது. ஆனா அது அமைதியா இருக்காது. உடனே நான் ஒரு கோக் வாங்க போறேன்னு நம்புற மாதிரி ஒரு கதையை உருவாக்கும்.
ஒரு நிமிஷம். அதாவது வலது மூளை செஞ்ச ஒரு செயலுக்கு காரணம் தெரியாத இடது மூளை ஒரு பொய்யான கதையை உருவாக்குதா? அதுவும் தான் கதை சொல்றோனே அதுக்கு தெரியாதா?
அதுதான் விஷயமே. அது பொய் சொல்லல, அது உண்மையிலேயே அந்த காரணத்தை நம்புது.
இது சாதாரண மனிதர்களுக்கும் பொருந்துமா?
அதுக்கு ஒரு பேண்டிஹோஸ் பரிசோதனையா ஆசிரியர் குறிப்பிடுறார். ஒரு கடையில நாலு ஒரே மாதிரியான ஸ்டாக்கிங்ஸை வரிசையா வச்சு எது நல்லா இருக்குன்னு மக்களை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க.
ம்.
பெரும்பாலான மக்கள் வலது ஓரத்தில் இருந்ததை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னு கேட்டதுக்கு அதோட தரம், நெசவும், மென்மையும் எல்லாம் நல்லா இருக்குன்னு பல காரணங்களை சொன்னாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஆமா, நாலுமே ஒரே மாதிரி ஸ்டாக்கிங்ஸ் தான்.
நாலுமே ஒண்ணுதான்.
மக்கள் தங்களுக்கு தெரியாமலேயே வலது ஓரத்துல இருந்ததை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனா அவங்க நனவு மனம் அதுக்கு ஒரு பகுத்தறிவு பூர்வமான காரணத்தை உருவாக்கிடுச்சு.
அடேங்கப்பா! அப்போ நம்ம நனவு மனம் ஒரு சிஇஓ கிடையாது. அது முடிவுகள் எடுக்கப்பட்ட பிறகு அதுக்கு விளக்கம் கொடுக்கிற ஒரு பிரஸ் செக்ரட்டரி மாதிரி தான். நாம ஏன் ஒரு முடிவை எடுத்தோம்னே நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்ம மனசு அதுக்கு ஒரு சூப்பரான கதையை தயார் பண்ணி நம்மளையே நம்ப வச்சிடும்.
நிச்சயமா. இதுதான் நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, சிஇஓ தான் முடிவு எடுக்கிறது இல்லனா அப்போ கம்பெனியை நடத்துறது யாரு? யார் அந்த முடிவுகளை எடுக்கிறா?
இங்கதான் வந்து கூர்நிலை மனம், அதாவது மாடுலர் மைண்டுன்னு ஒரு தியரி வருது.
கூர்நிலை மனம், மாடுலர் மைண்ட். சரி.
ஆமா, இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா நம்ம மனசு வந்து ஒரே ஒரு சிஇஓ கண்ட்ரோல் பண்ற ஒரு பெரிய கம்பெனி இல்ல.
ஓகே, அப்போ?
அதுக்கு பதிலா அதுல பல சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷல் வேலை. அதான் கூறுகள் இல்லனா மாடியூல்ஸ்.
ஓ, புரியுது. அதாவது தனித்தனி துறைகள் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இனப்பெருக்கத்துக்கான துணையை தேடுற ஒரு கூறு, நம்மள பாதுகாத்துக்கிற ஒரு கூறு, சமூக அந்தஸ்தை உயர்த்திக்க நினைக்கிற ஒரு கூறு, இப்படி பல.
அப்போ ஒரே நேரத்துல பல டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது.
ஆமா, எந்த கூறு அந்த நேரத்துல ரொம்ப வலிமையா சத்தமா பேசுதோ அது நம்ம கட்டுப்பாட்டை எடுத்துக்குது. அதனாலதான் ஒரு நிமிஷம் நான் டயட்ல இருக்கேன், கேக் சாப்பிட மாட்டேன்னு நம்மளோட நீண்ட கால நலன் சார்ந்த கூறு சொல்லும்.
ஆனா அடுத்த நிமிஷமே
அடுத்த நிமிஷமே அந்த கேக்க பார்த்ததும் உடனடி இன்பம் சார்ந்த கூறு ஜெயிச்சு நம்மள சாப்பிட வச்சிடும். இது அந்த கூறுகளுக்கிடையான ஒரு போட்டி தான்.
இது நம்ம அன்றாட குழப்பங்களை நல்லா விளக்குது. ஒரு விஷயம் சரி, இன்னொன்னு தவறுன்னு தெரிஞ்சும் ஏன் நாம தப்பானதை செய்யறோங்கிறதுக்கு இதுதான் காரணமா?
அப்போ பௌத்த தத்துவத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது பௌத்தத்தோட ரொம்ப ஆழமான நான் அற்ற நிலை, அதாவது not self இல்லனா அனத்தாங்கிற கருத்தோட நேரடியா இணையுது.
நான் அற்ற நிலை.
ஆமா, புத்தர் என்ன சொன்னார்னா, நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் பாருங்க, அது பாட்டுக்கு வருது போகுது, அது நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, அது நிரந்தரமாவும் இல்ல. அதனால அந்த எண்ணங்களும் உணர்வுகளும் நீங்க இல்ல, அது உங்களுடையதும் இல்லைன்னு சொன்னார்.
அதாவது நம்ம மனசுல தோன்ற எண்ணங்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாரா?
ஒரு விதத்துல ஆமா. கூறுநிலை மனம்ங்கிற கோட்பாடு இதையே தான் அறிவியல் மொழியில சொல்லுது. ஒரு நிரந்தரமான ஒரே ஒரு நான்கிற சிஇஓ மனசுக்குள்ள இல்ல. அதுக்கு பதிலா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி கட்டுப்பாட்டு எடுத்துக்கிற கூறுகளோட ஒரு தொடர்ச்சி தான் இருக்கு.
அப்போ நான் கோபமானவன்னு சொல்றது தப்பு.
ஆமா, அப்படி சொல்றதுக்கு பதிலா இப்போ கோபம்ங்கிற உணர்ச்சி மனசுல எழுந்திருக்குன்னு பார்க்கணும். அந்த கூறு இப்போ கட்டுப்பாட்டை எடுத்திருக்கு. கொஞ்ச நேரத்துல அது போயிடும்.
ஓ, அதனாலதான் தியானம் பண்ணும்போது மனசு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவுதா?
அப்போ வர்ற எண்ணங்கள் எல்லாமே இந்த கூறுகளோட வெளிப்பாடுகள் தானா? வேலை, துணை, சாப்பாடு, போட்டி, பொறாம எல்லாமே இந்த கூறுகளோட சத்தம்தான். மிகச்சரியா சொல்லிங்க. அதனால தான் ஒரு பிரபலமான தியான ஆசிரியர் ஜோசப் கோல்ட்ஸ்டைன் சொல்வார், நீங்க யோசிக்கல, எண்ணங்கள் தங்களைத்தானே எண்ணிக்கொள்கின்றனன்னு.
எண்ணங்கள் தங்களைத்தானே எண்ணிக்கொள்கின்றன. கேட்கவே ஆழமா இருக்கு.
ஆமா, தியானத்தோட நோக்கமே இதுதான். இந்த எண்ணங்கள் நம்ம கிட்ட இருந்து வரல, அது பாட்டுக்கு எங்கிருந்து தோன்றி நம்ம கவனத்தை ஈர்க்க முயற்சிக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கணும். அந்த எண்ணங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்காம ஒரு சாட்சியை போல அதை வேடிக்கை பார்த்தா போதும்.
அதோட சக்தி குறைய ஆரம்பிக்கும்.
கரெக்ட். அந்த கூறுகளோட பிடியிலிருந்து நாம விடுபட முடியும்.
அப்படியானால் இந்த முழு விவாதத்திலிருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான் நினைக்கிறேன். நம்ம மூளை பல லட்சம் வருஷ பரிணாம வளர்ச்சியோட விளைவு. அது நம்மள பாதுகாக்கவும் நம்ம மரபணுக்களை பரப்பவும் உதவுதே தவிர உண்மையான யதார்த்தத்தை காட்டுறதுக்காக வடிவமைக்கப்படல.
அதனால நம்ம உணர்வுகள், நம்மளோட சுயம் எல்லாமே ஒரு விதமாய்.
ஆமா, நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மனசோட பகுத்தறிவுள்ள சிஇஓ நம்ம இல்ல.
அதே சமயம் இது ஒரு விரக்தியான முடிவில்ல, இது ஒரு விடுதலை. பௌத்த தத்துவமும் தியான பயிற்சியும் இந்த மாயைகளை கடந்து போறதுக்கு ஒரு நடைமுறை வழியை காட்டுது.
எப்படி?
நம்ம உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அதுல சிக்கிக்காம கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்க கத்துக்கிட்டா இந்த ஆட்டோமேட்டிக் கூறுகளால நாம கட்டுப்படுத்தப்படுறத நிறுத்த முடியும்.
இது உணர்ச்சிகளே இல்லாத ஒரு ரோபோ மாதிரி மாறுறது இல்லையா?
நிச்சயமா இல்ல. அதுக்கு பதிலா தேவையில்லாத உணர்ச்சிகளோட பிடியிலிருந்து விடுபட்டு உண்மையான தெளிவையும் சுதந்திரத்தையும் அடையிறது.
இறுதியா இந்த புத்தகம் ஒரு அற்புதமான முரண்பாட்டோட நம்மள யோசிக்க வைக்குது. உங்க சுயம் கட்டுப்பாட்டுல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சுயம் இல்லவே இல்லைங்கிறத முழுசா ஏத்துக்கிறது தான்
உண்மையான கட்டுப்பாட்டு அடையறதுக்கான முதல் படி.
ஆமாம். அதனால அடுத்த முறை உங்களுக்கு ஒரு வலுவான உணர்ச்சி, கோபமோ கவலையோ பயமோ வரும்போது நான் கோபமா இருக்கேன்னு நினைக்காம ஒரு படி பின்னாடி போய், ஓ, இப்போ கோபங்கிற கூறு என் மனசுல வேலை செய்யுதுன்னு கவனிச்சா என்ன நடக்கும்னு சிந்திச்சு பாருங்க.
அந்த சின்ன இடைவெளி ஒருவேளை எல்லாத்தையும் மாத்தலாம்.